அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் 13ஆம் தேதி பௌர்ணமி நிகழுதுங்க. பொதுவாகவே பௌர்ணமி திதி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அப்படிங்கிறது விரத வழிபாடுகள், இறை வழிபாடுகள், தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு செய்வோம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சத்யநாராயண பூஜை, சந்திரகுப்தருடைய விரதம் அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விரதங்கள், வழிபாடுகள், இறை வழிபாடுகள், தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் மேற்கொள்வது வழக்கமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி திதி அப்படின்னு வரும்பொழுது நாம் திருவண்ணாமலை கிரிவலம் மேற்கொள்வோம். திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை நாம் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பௌர்ணமி தினத்தில் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடுகளுக்கும் இறைவனினுடைய தரிசனத்திற்கும் பார்த்தோம் அப்படின்னா அதீத பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி திதி அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய ஒரு நாளாகவும், முருகப்பெருமானுக்கு, அம்பாளுக்கு, அது மட்டும் இல்லாமல் சந்திரகுப்தர், சந்திர பகவான் இப்படி இவருக்கு மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கும் உரிய ஒரு நாளாகவும் இருக்கிறது. ஏன்னா பெருமாளுக்கு உரிய சத்தியநாராயண பூஜை பௌர்ணமி திதியில் கடைபிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி அன்று விரதம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதீத பலன்கள் உடனுக்குடன் கிடைக்கும். ஏன்னா அதீத சக்தி நிறைந்த ஒரு நாளாக பௌர்ணமி விளங்குகிறது. அதனாலேயே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறதுல மக்கள் அதிகமாக ஆர்வம் காட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் பௌர்ணமி விரதத்தை இன்றளவும் கடைபிடித்தும் வந்துட்டுருக்காங்க. அவர்களுடைய வாழ்க்கையும் அந்த பௌர்ணமி நிலவு போல பிரகாசமாக அமைகிறது அப்படிங்கிற கருத்தும் இன்றளவும் நிலவி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக ரொம்பவும் மகத்துவம் பெற்றது. அது சக்தி நிறைந்த இந்த பௌர்ணமி திதி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு வரும்போது அது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் ஒவ்வொரு மாதத்திற்கான பலன்கள் கணிக்கப்படுது. ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய நிலைகளில் ஒவ்வொரு விதமான மாற்றத்தை ஒவ்வொரு காலநிலைக்கு ஏற்றவாறு அந்த கிரகங்களினுடைய குறிப்பிட்ட ஒரு காலநிலைக்கு தகுந்தவாறு தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த மாற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவில் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக இந்த மாதிரி பௌர்ணமி திதி, அமாவாசை திதி போன்ற முக்கிய நாட்களில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நவக்கிரகங்களினுடைய மாற்றம் இரட்டிப்பாக இருக்கும். அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே அது மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தும். சில ராசிக்கு அது நன்மையாக இருக்கலாம், சில ராசிக்கு அது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தலாம், சில ராசிக்கு அது கலவையான நிலைகளை உருவாக்கலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, அவர்களுடைய காதல், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, திருமணம் நடைபெறுமா, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடம், ஆரோக்கியம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள், என்னென்ன விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது அவர்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தினாலும் சின்ன சின்ன இடையூறுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குமே தவிர பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை கொண்டிருக்கிறது. சுமாரான பலன்கள் கிடைக்க பெற்றாலும் மகிழ்ச்சிக்கும் வரவுக்கும் எந்தவித குறைவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே ஒரு விதமான திருப்தி உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு சுபமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள மாட்டீங்க. அப்படியே வந்தாலும் அது எளிதில் நீங்கள் சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவில் அது உங்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை அது ஏற்படுத்தாது. சின்ன இடையூறாக அதுவாக தோன்றி அதுவாக மறையக்கூடிய வகையில் தான் இந்த நேரத்தில் இந்த காலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் எழுமே தவிர பெரிய அளவில் பாதிப்போ இல்லை பெரிய அளவில் விளைவுகளையோ அது ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகபட்சமாக கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் அலட்சியமாகவோ அல்லது அவசரமாகவோ இல்லை தேவையில்லாத விஷயங்களில் நீங்களாக மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் விளைவுகள் பெரிதாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்கவும் முடியும். பெரும்பாலான பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வழக்குகளில் சாதகமான நிலை காணப்பட்டாலும் சிறிது கால தாமதமும் உருவாகத்தான் செய்யும். அதே போல் திடீர் செலவுகளும் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படுங்க. அதனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காமல் சற்று மந்தமாகவே காணப்படும். பணவரத்து தாமதமாகவும் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உழைப்பு அதிகரிக்குங்க. முயற்சிகள் பயன் தராமலும் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படுங்க.
தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்களும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மேலே கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனக்கவலை உண்டாகத்தான் செய்யும். காரியங்கள்லையும் தடை தாமதம் வீண் செலவுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமையை கையாண்டு நிதானத்துடன் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வீண் அலைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால டென்ஷனும் உருவாகலாம். தொழில் தொடர்பான பயணங்களும் அதனால அலைச்சல்களும் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி பணிகளில் பார்த்தோம் அப்படின்னா சிறிது இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதமான நிலை உருவாகுங்க. வேலை சுமை அதிகரிக்கிறதுடன் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. இருப்பினும் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுவது நன்மையை தரும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உண்டாக காண்பீங்க. எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும். அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமாகிறது. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிச்சிடும். சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனையை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துலையுமே சற்று கவனமாக இருக்க பாருங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சம்.